Hari ஓம். இறைவனிடத்திலே நான் பக்தி செய்வதின் மூலமாக என்னுடைய அகங்காரம் இல்லாமல் போவதை நான் பார்க்கிறேன். காரணம், இறைவன் எல்லாவற்றையும் படைத்து எல்லாவற்றையும் காத்து எல்லாவற்றையும் தன்பால் ஒடுக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் படைத்தவன் என்று நினைக்கும்போது எனக்குள்ளிருந்தும் என்னை இயக்கக்கூடியவன் அவன்தான் என்கின்ற அந்த அறிவு நமக்கு ஏற்படும் போது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அகங்காரம் சிதைக்கப்பட்டு இறைவனின்பால் பூர்ண பக்தி என்பது வருகிறது. பக்தியினுடைய லட்சணம் என்னவென்றால், மனதில் இருக்கின்ற வேற்றுமை உணர்வுகள், அகங்காரத்தினாலே வரக்கூடிய வேற்றுமை உணர்வுகள் நீங்கி எல்லோரையும் ஒன்றாக பாவிக்கக்கூடிய தன்மை, எல்லோரையும் நேசிக்கக்கூடிய தன்மை, யாரையும் வெறுக்கா தன்மை, தன் மனதிலும் ஆசைகள், லோபங்கள், பேராசைகள், குரோதம், கோபம் இவைகளெல்லாம் இல்லாத மனம் பக்தி இருக்கக்கூடிய மனம். நான் பக்தன் என்று சொல்லுகின்ற நேரத்திலே என்னுடைய மனதிலே மரண பயம் என்பது இருக்காது, பந்தம் என்பது இருக்காது, பயம் என்பது இருக்காது. மனம் எப்பொழுதுமே அன்பு மயமானதாக இருக்கும். இந்த நிலையிலே, அகங்காரம் இல்லாத நிலையிலே தான் நாம் என்ன பண்ணுகிறோம், நம்மை கொண்டு போய் ஞான குருவிடத்திலே ஒப்படைக்கின்றோம். எனக்கு உபதேசம் கொடுங்கள், என்னுடைய அறியாமையை போக்குங்கள், நான் இந்த உலகத்திலே பிறந்து வந்ததனுடைய பயனை பற்றி எனக்கு சொல்லுங்கள் என்று நம்மை கொண்டு போய் ஞான குருவிடத்திலே ஒப்படைக்கின்றோம். எப்பொழுது? அகங்காரம் நீங்கி போனதற்கு பிறகு. ஹரி ஓம்.